சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறையினர் வங்கி சார்ந்த திட்டங்களை தெரிந்து கொள்ளும் விதமாக HDFC வங்கி சார்பாக வணிக வெற்றிக்கான படிகள் விழிப்புணர்வு என்னும் கருத்தரங்கம் கோவையில் நடைபெற்றது. நாட்டின் பொருளாதார முன்னேற்றத்தில் சிறு குறு தொழில் சார்ந்த துறைகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்திய அளவில் அதிகம் சிறு குறு தொழில் நிறுவனங்கள் கோவை மாவட்டத்தில் செயல்பட்டு வருகின்றன. இந்நிலையில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் மேம்பாட்டுக்காகவும் தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கும் வகையில் கோவை HDFC வங்கி சார்பாக வணிக வெற்றிக்கான படிகள் என்னும் விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் கோவை, திருப்பூர், ஈரோடு, நீலகிரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த சிறு குறு தொழில்துறையினர், புதிய தொழில் முனைவோர், சுய தொழில் துவங்க விரும்பும் இளைஞர்கள் என பலர் கலந்து கொண்டனர். HDFC வங்கியின் கோவை மண்டல தலைவர் இளமுருகு கருணாகரன் தலைமையில் நடைபெற்ற இதில் மாவட்ட தொழில் மையத்தின் வணிகத்துறை அலுவலர் சாந்தா ஷீலா கலந்து கொண்டார். இதில் சிறு குறு தொழில்துறையினர் மற்றும் தொழில் முனைவோருக்கான அரசு மானிய கடன் குறித்தும் வங்கிகளில் உள்ள பல்வேறு தொழில் சார்ந்த திட்டங்கள் குறித்தும் விரிவாக உரையாற்றினார். மேலும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கான மானிய திட்டங்கள், புதிய தொழில் முனைவோர் மற்றும் தொழில் நிறுவன மேம்பாட்டு திட்டம், சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் வங்கியில் கடன் பெறுவதற்கான வழிமுறைகள் குறித்தும் பேசினர்.
இந்த HDFC சிறு குறு தொழிலுக்கான அறிவுசார் கருத்தரங்குக்கு இங்கே வந்ததுக்கு நன்றி. கோவையில் பார்த்திங்கன்னா ஒரு 2 லட்சத்துக்கு மேலான சிறு குறு தொழில் நிறுவனங்கள் இருக்குது. இவங்களுக்கெல்லாம் நிறையா ஸ்கீம்ஸ், கவர்மெண்ட் ஸ்கீம்ஸாக இருக்கட்டும், பேங்க்கில் ஸ்கீம்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது. ஆனால் அவங்க நிறைய பேர்த்துக்கு அவேர்னஸ் இல்லை, அந்த விழிப்புணர்வு இல்லை. இந்த விழிப்புணர்வுக்கு ஏற்றுறதுக்கு வேண்டி எங்கள் பேங்க் வாடிக்கையாளர் மட்டும் இல்லை, எல்லா வங்கி வாடிக்கையாளர்களும் கூப்பிட்டு இது மாதிரி கருத்தரங்கு நடத்திட்டு இருக்கோம். இது எங்கள் ரெண்டாவது கருத்தரங்கு. பேங்க்கில் என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்குது, அதே நேரத்தில் கவர்மெண்ட் என்ன மானியம் கொடுக்குது அப்படிங்கிறது தெளிவாக சொல்லி, எங்கள் வங்கியில் பார்த்தீங்கன்னா, எங்கள் வங்கியில் மட்டும் இல்லை, எல்லா வங்கியிலையும் 5 லட்சத்துலேருந்து 5 கோடி ரூபா மட்டும் கொலாட்ரல் ஃப்ரீ லோனும்பாங்க, கவர்மெண்ட் கேரண்டியில் அந்த லோன் இருக்குது. அதே நேரத்தில் வட்டி மானியத்தோடு இருக்குது, முதல் மானியத்தோடு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் சிறு குறு தொழில்கள் கோயம்புத்தூர் தொழில்களுக்கு, தொழிலதிபர்களுக்கு எடுத்துகிட்டு போகணுங்கிறது தான் எங்களோட நோக்கம். ஸோ வாங்க, be with us for this thing. Thank you for coming.
தொழில்துறையினர் எந்த அளவுக்கு பயனடைக்கிறாங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு தொழில் பண்ணுறாங்க, ஒரு 20 லட்சம் 30 லட்சம் டர்ன் ஓவர்லாம் ஈஸியாக பண்ணுறாங்க. பட் அவங்களுக்கு பேங்க்கில் போனீங்கன்னா பேலன்ஸ் ஷீட் பேஸ் பண்ணி கேட்குறாங்க. எல்லோரும் பேலன்ஸ் ஷீட் இருந்தால் தான் வரணுங்கிறாங்க. இப்போல்லாம் அப்படி கேட்குறதில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா பேங்க்கே வந்து கேஷ் ஃப்ளோ பேஸ்ட் ஃபண்டிங்னு வச்சுட்டாங்க. உங்கள் பேங்க் டிரான்சாக்ஷன் பேஸ் பண்ணி உங்கள் வரவு ஒரு கம்பெனிக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த வரவு இந்த பில்லு பேஸ் பண்ணி கூட நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணி பண்ணுறோம். பேலன்ஸ் ஷீட்டை மட்டும் பேஸ் பண்ணி பண்ணுறதில்ல. ஸோ இதெல்லாம் வந்து நிறைய பேத்துக்கு தெரியறதில்ல. நிறையா பேலன்ஸ் ஷீட்லாம் போக முடியாது, எங்களுக்கு வேறு, எங்களுக்கு அந்த அளவுக்கு ஆர்கனைஸ்டாக இல்லை, நாங்கள் உங்களுக்கு அக்கௌண்டண்ட்லாம் இருந்து பேஸ் பண்ணி இல்லை அப்படிங்கிற தொழில் தான் நிறையா இருக்குது. அவங்களுக்குலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நீங்கள் நம்ம என்ன பண்ணுவீங்க?
இந்த கருத்தரங்கு பார்த்திங்கன்னா பேங்க்கில் என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்குது, அரசுலேருந்து என்னென்ன மானியம் கொடுக்குறாங்க, அந்த ஸ்கீம்ஸ்க்கு வட்டி மானியமாக இருக்கட்டும், முதலாளி மானியமாக இருக்கட்டும், கொலாட்ரல் இல்லாமல் நிறைய பேர் சிறு குறு தொழில் பார்த்திங்கன்னா நிறைய சின்ன சின்ன ஆளுக்கு வந்து கொலாட்ரல்லாம் இருக்காது. அவங்களுக்கு இது திறமை மட்டும்தான் இருக்கும், நாலேஜ் இருக்கும், அதுக்கு மேலே அவங்ககிட்ட கொலாட்ரல் கொடுக்குற அளவுக்கு இருக்காது. இது இந்த மாதிரி இதில் வந்து அவங்க அது எப்படி லோன் வாங்கலாம், என்னெல்லாம் எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா, என்னெல்லாம் டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படிங்கிறதுக்கு கேட்டு தெரிஞ்சுட்டு அவங்க பயனடையலாம்.
கோயம்புத்தூர்.
எல்லா இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியா லெவலில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்கிறாங்க ஒரு 30% தான் நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம். இன்னும் சிறு தொழில்கள் வந்து சிறு குறு தொழில்களுக்கு இன்னும் போக வேண்டிய இடத்துக்கு நம்ம போகல. இன்னும் நிறையா தொழில்கள் வந்து இன்னும் கடன் வாங்க முன் வர்றதில்லை. ஏன் கடன் வாங்க முன் வர்றதில்லைன்னா, இந்த சின்ன சின்ன இந்த சீட்டு போட்டு இந்த வேறு ப்ரைவேட்டாக ஃபைனான்ஸ் வாங்கிட்டு நிறைய பேர் இருக்காங்க. எதனாலன்னா அவங்களுக்கே வந்து ஒரு வங்கியில் போனால் ஒரு பேலன்ஸ் ஷீட் வேணும், இல்லை வேறு நிறைய கேள்வி கேட்பாங்க, கொலாட்ரல் கேட்பாங்க அப்படிங்கிறதுனாலே முன் வர்றதில்லை. அந்த சினாரியோ இப்போ மாறிடுச்சு. இப்போது அரசு நிறைய கேரண்டி கொடுக்குது இந்த மாதிரி சிறு குறு தொழிலுக்கு. அதனால பேங்க்கு வந்து எல்லா பேங்க் வங்கியும் கொஞ்சம் லிபரலாக முன்னாடி வந்து அவங்களுக்கு லோன் கொடுக்கறதுக்கு முன் வராங்க.